அடே மங்குனி, எங்கடா போன? உன்னை எவ்வளவு நேரம் தேடுறது? வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கு, ஒரு வேலை பார்க்காம ஊர் சுத்திட்டு வந்துட்டு இருக்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ?
குருவே, ஏன் இப்படி திட்டுறீங்க? முதல்ல நான் சொல்ல வர்றதை கேளுங்க குருவே. இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
நீ என்ன கதை சொல்ல போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அங்க போய் அவன்கிட்ட ஏமாந்துட்டு வந்தேன், இவன்கிட்ட ஏமாந்துட்டு வந்தேன், அவன் என்னை ஏமாத்திட்டான், இவன் என்னை ஏமாத்திட்டான், அப்படித்தானே நீ சொல்ல போற? ஏமாளியாவே இருக்கியே. உன்னைய வச்சுட்டு ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்லை. நீ இந்த வீட்டிலே இருக்காத போ. உன்னால எனக்கு ஒரே தொல்லை தான்.
குருவே, இப்பெல்லாம் பேசாதீங்க குருவே. நான் முன்னாடி மாதிரிலாம் இப்போ இல்லை. இப்போ என்னோட சக்தியே வேற. என்னை பற்றி உங்களுக்கு முழுசா தெரியல.
அப்படித்தான்டா பேசுவேன். என்னடா பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? முட்டாள் மங்குனியே.
இப்போ பாருங்க உங்களை என்ன பண்றேன்னு.
அடே மங்குனி, என்னடா பண்ண? நான் எப்படிடா நாயா மாறினேன்? என்னடா பண்ண என்ன?
இப்போ தெரியுதா என்னோட சக்தி என்னன்னு? எவ்வளோ நாள் என்னை திட்டினது அடித்ததுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் தண்டனை. இந்த மந்திரக்கோள் என் கையில் இருக்கிற வரைக்கும் யாராலும் என்னை எதுவும் செய்ய முடியாது. இனி நான் தான் இங்கே எல்லாமே, நான் தான் ராஜா.
மங்குனி, எப்படிடா உனக்கு இந்த மந்திரக்கோள் கிடைச்சது? இத பத்தி ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன பழையபடி மனுஷனா மாத்துடா. நான் உன்னோட குருடா. இப்படி குருக்கு துரோகம் பண்ணக்கூடாதுடா.
குருவா? அதெல்லாம் கிடையாது. இனிமே நான் தான் இங்கே எல்லாமே. என்னை எவ்வளோ நாள் நீங்கள் திட்டினதுக்கு இதுதான் உங்களுக்கு தண்டனை. இப்படியே வெளியே போங்க, வெளியே போங்க.
என்ன பட்டு இப்படி ஆயிருச்சு? மந்திரக்கோலை கண்டுபிடிக்கிறதுக்கு இருந்த ஒரே வழி அதுவும் இப்போ இல்லாமல் போயிருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணுறது?
கவலைப்படாத, எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், எப்படியும் கிடைக்கும் நம்மளுக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கவலைப்படாமல் இரு புட்டு. நாம் யோசிப்போம், ஏதாவது ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. நம்மளுக்கு அந்த மந்திரக்கோள் திரும்ப நம்மக்கிட்டே வந்து சேரும். நீ கவலைப்படாமல் இரு, சரியா?
இல்லை பட்டு, அந்த மந்திரக்கோலை வச்சு நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். இப்போ பாரு, அது யார்கிட்ட இருக்குன்னு கூட தெரில. அவன் அதை வச்சு என்னென்ன பண்ணுறானோ.
இந்த மங்குனி இப்படி பண்ணிட்டானே, இப்ப நம்ம எப்படி பழைய மாதிரி மாறுறது? இந்த பசங்களா? இந்த பசங்க தானே அன்னைக்கு வர கொண்டுட்டு வந்து உதவி பண்ணாங்க. ரொம்ப நல்ல பசங்களாச்சே. பேசாம நடந்ததை இந்த பசங்கிட்ட சொல்லி இந்த பசங்களை நமக்கு உதவி பண்ண சொல்லுவோமா? பசங்களா, இங்க பாருங்களேன், எனக்கு ஒரு உதவி வேணும், பண்ணுவீங்களா?
என்ன இந்த நாய் பேசுது புட்டு? இதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல?
இருக்கிற பிரச்சனையில இது வேறயா? ஐயையோ.
இரு புட்டு, இந்த நாய் ஏதோ சொல்ல வருது, என்ன சொல்ல வருதுன்னு கேட்போம். கொஞ்சம் பொறுமையா இரு.
பயப்படாதீங்க பசங்களா, நானும் மனுஷன்தான். நான் இந்த ஊரோட மந்திரவாதி. ஒரு தடவை கூட நீங்க என் வீட்டுக்கு வந்து விறகு கூட எடுத்து கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? அது வேற யாரும் இல்லை, நான் தான். இப்போ நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். என் கூடவே இருந்த சீடன் இப்போ எனக்கே துரோகம் பண்ணிக்கிட்டான். அவன் எப்படியோ ஒரு மந்திரக்கோலை கண்டுபிடிச்சு அது மூலியமா என்னை இப்படி நாயா மாத்திட்டான். எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. உங்களால எனக்கு உதவ முடியுமா பசங்களா?
என்ன இந்த சாமியை இதுக்கு முன்னாடி நான் ஊர்ல பார்த்ததே இல்லையே, புதுசா இருக்காரு. கண்ணை மூடி தியானம் வேற பண்ணிட்டு இருக்காரே. சரி, யாருன்னு கேட்டு பாப்போமா?
ஏய் கிளி, சும்மா இருக்க மாட்ட? என் தியானத்தை கலைச்சிட்டே இருக்கியே. ஆமா, நீ எப்படி இவ்வளவு நல்லா பேசுற?
ஆமா சாமி, நான் நல்லா பேசுவேன். இதுக்கு காரணமே என்னோட பட்டுவும் புட்டுவும் தான். அவங்க தான் அவங்க கிட்ட இருக்கிற மந்திர கோலை வச்சு என்னை பேச வச்சாங்க. எல்லாத்துக்கும் காரணமே அவங்க தான்.
என்னது மந்திரக்கோலா? மந்திரக்கோல் அவங்க கிட்டயா இருக்கு? இப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? அவங்க ரெண்டு பேரும் இருக்க இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போயேன். ஆமா, நீ அவங்க கூட எவ்வளவு நாளா இருக்க? உன்னை அவங்க நல்லா பாத்துக்கிறாங்களா? எது கேக்குறேன்னா, நிறைய பேர் கிளி வளர்க்குறேன்னு பேர்ல அந்த கிளியை ரொம்ப துன்புறுத்திட்டே இருப்பாங்க. அதான் அவங்க உன்னை அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்களா என்ன?
ச்சே, என்னோட பட்டுவும் புட்டுவும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க தெரியுமா? அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சாமி, ரொம்ப நல்லவங்கன்னு. நீங்க வாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு.
புட்டு, இந்த இருக்கான் பாரு அந்த திருட்டு பைய. இவனை சும்மாவே விடக்கூடாது புட்டு. எப்படியாச்சும் இவன்கிட்ட இருந்து அந்த மந்திரக்கோலை நம்ம எடுத்தே ஆகணும்.
எனக்கு வர்ற கோபத்துக்கு இப்போ அவனை என்ன பண்ணுவேனே தெரியாது.
புட்டு, அவசரப்படாம இரு. அந்த மந்திரக்கோலை நம்ம எப்படியாச்சும் எடுக்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ கோவப்பட்டேன்னா அப்புறம் எதுவுமே நடக்காது, நமக்கு தான் ஆபத்து. கொஞ்சம் பொறுமையா இரு.